வணக்கம். சிரிச்சிட்டு இருக்கேன், ஆனா வருத்தமான விஷயம் தான். இங்க ஒரு பாட்டி வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த பாட்டியோட கணவரும் வந்து அண்ணா ஒரு 3 வருஷம் இருக்குமாண்ணா?
ஒரு வருஷம் தான்.
அண்ணா எச்சா இருக்குங்கண்ணா. நான் அங்க போய் 2 வருஷம் ஆச்சுண்ணா. 2-2.5 வருஷம் இருக்கும், 2-3 வருஷம் இருக்கும்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
அந்த பாட்டி வந்து அந்த தாத்தா உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போனாரு. அவங்களுக்கு யாருமே இல்லைன்னா, ஆனா அக்கம் பக்கம் நீங்க பாருங்க எல்லாரும் இருக்காங்க. நல்லா அவங்களுக்கு அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுவும் எங்க வீட்டுக்கு வந்து கதவை தட்டி ஒரு அண்ணா அடக்கம் பண்ணணும் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு நல்லபடியா நாங்க பண்ணணும். இப்ப இந்த பாட்டி வந்து இன்னைக்கு காலையிலங்களா காலையில தவறிட்டாங்க.
ஆமா,
அவங்கள வந்து இப்ப அடக்கம் பண்ண வந்திருக்கோம். இந்த ஏரியா கவுன்சிலர், இந்த விஷயத்தை வந்து நான் கண்டிப்பா பெருமையா சொல்லுவேன். அவர் கூப்பிட்டு அம்மா இதெல்லாம் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு கேட்டுட்டு பட்டாசெல்லாம் சொந்த பெத்த பையன் கூட வந்து செய்ய மாட்டான். அவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த அண்ணா பட்டாசெல்லாம் வச்சு ஏதோ நம்மளால முடிஞ்சதை பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். என்ன வருத்தம்னா பாட்டி பேங்க்ல எல்லாம் கொஞ்சம் பணம் வச்சிருக்குது, சாப்பிட்டுட்டு போயிருந்தா கூட நிம்மதியா போயிருக்கும். சேர்த்து வச்சுட்டு போயிருச்சு, ஒருத்தருக்குமே பிரயோஜனம் எல்லாம் போச்சு. அதான் வருத்தமா இருக்கு. சரி, நாங்க இறுதி சடங்கை முடிச்சுட்டு திரும்ப பேசுறோம். நன்றி.